Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்னைக்கு இந்த வீடியோல கோதுமை மாவு தேங்காய் சேர்த்து நல்ல டேஸ்டியா அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை முடி தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க துருவி தேங்காயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கோதுமை தேங்காய் அரைப்பட்டு வரும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்டியா இருக்குங்க. தண்ணி சேர்க்காம இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேன் கடையில ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதுங்க. இப்போ தேவையான முந்திரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பெரியதாக கட் பண்ணி சேர்க்கிறத விட இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா அங்கங்கே வாயில கடிப்படும் போது நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ முந்திரி வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததும் அது கூடவே நம்ம வந்து மிக்சியில வந்து அரைச்சி வச்சிருந்த கோதுமை மாவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் மாறக்கூடாது, ஆனால் மாவு வந்து நல்லா வறுபட்டு வாசனை வரணுங்க. இப்போ நம்ம டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இருந்தால் இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்ததுனால தேங்காய் நல்லா வறுபடணுங்க. அப்போதான் இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் வச்சிருந்தாலுமே கெட்டு போகாது. இப்போ இதை பார்க்க மாவு வந்து நல்லா உதிரி உதிரியா வருது பாருங்க. தேங்காய் மாவும் நல்லா வாசம் வருது, கொஞ்சம் கூட கலர் மாறல. இப்போ வந்து நம்ம இது ஒரு பவுல்ல வந்து மாத்திக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்குங்க. எண்ணெயில பொரிக்க விருப்பம் இல்லாதவங்க நீங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மாவு வறுத்த அதே கடாயில நம்ம ஒரு கப் அளவு கோதுமாவும் அரை கப் தேங்காயும் சேர்த்தோம். அதுக்கு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேங்க. இது கூட முக்கால் கப் அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கொதி வந்ததும் நம்ம வாசனைக்கு வந்து கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு கொதி வந்ததும் நம்மளுக்கு வந்து கம்பி பதமும் பாகு பதமும் வரணும்னு அவசியம் இல்லைங்க. நார்மலாவே கொதி வந்தாலே போதும். இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த கோதுமை மாவு சேர்த்து நல்லா மாவு வந்து லட்டு பிடிக்கிற பதம் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்டா செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தாங்க. ஆனா நம்ம ஒரு வாரம் வச்சிருந்து குழந்தைங்களுக்கு தேவைப்படும் போது கொடுக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாமே வறுத்ததுனால நம்மளுக்கு எதுவுமே கெட்டு போகாதுங்க. ஏற்கனவே நம்ம மாவுலாம் வறுத்து அதே சமயம் நாட்டு சர்க்கரையோட தண்ணியில சேர்ந்து மாவு நல்லா வெந்துருங்க. உங்களுக்கு அந்த கோதுமை மாவு பச்சை வாசனைலாம் இருக்காதுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த லட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஸ்பூன் அளவு தாங்க நெய் சேர்த்தோம். ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு லட்டு ரெசிபிங்க. இப்போ மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க.
அதாவது கை பொறுக்கிற சூடு வரைக்கும் நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ மாவு வந்து ஆறின பிறகு நம்ம வந்து லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ லட்டு பிடிச்சு, ஏற்கனவே நான் வீட்டில் வந்து நான் ரெடி பண்ண டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேங்க. இதுலேயே நம்ம வந்து தேங்காய் சேர்த்ததுனால தேங்காய் பெரட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் தேங்காய் துருணை பெரட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்மளோட சுவையான கோதுமை மாவு லட்டு ரெடி ஆயிடுத்துங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்டியாக செய்யக்கூடிய இந்த கோதுமை மாவு தேங்காய் லட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.